ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 இறைவசனம் 17 மற்றும் 18. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு நேசரே, உம் மீதும் உம் வார்த்தையின் மீதும் விசுவாசம் கொண்டு இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்காக நாங்கள் இன்று மன்றாடுகிறோம். அப்பா, தீராத வாதைகள், துன்பங்கள், தீய ஆவியின் கட்டுகளிலிருந்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் நீர் விடுவிப்பீராக. அவர்களை உம் தூய ஆவியால் நிரப்பி அபிஷேகம் செய்வீராக. ஆமீன்.